காயம்மா காய் வாங்கிக்கிறீங்களா? எல்லா காயும் இருக்குதும்மா. கத்திரிக்காய் இருக்குது, பழம் சப்போட்டா பழங்குது, கொத்தமல்லி இருக்குதும்மா. காயம்மா காய் வாங்கம்மா. காய் வாங்கிக்கிறீங்களாம்மா? கீரை எட்டுன்னு வந்துக்கிறேன். யாருன்னா கீரைங்களா இல்லையாம்மா? காய் கீரை கத்திரிக்காய் எல்லாம் இருக்குதும்மா.
என்ன காய்மா இருக்குது?
எல்லாம் இருக்குதும்மா. கொஞ்சம் புடிம்மா.
ஆ இருங்க.
ஆ,
எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குதா?
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. இப்போ காலையில் போய் எட்டுன்னு வந்ததா மார்க்கெட்டில் போய் அம்மா.
ஆ.
ஆ ஆ
பழமா சப்போட்டா?
ஆ, சப்போட்டா பழங்குது, பீன்ஸு, தண்டக்காய், கத்திரிக்காய், கொத்தமல்லி இருக்குதும்மா. உனக்கு எது தேவைக்குது எடுத்துக்கம்மா.
எப்படி கிலோ கணக்கில் தரீங்களா?
கிலோ கணக்கில் தரேன். 10 ரூபாய் 20 ரூபாய் வந்தாக்கா தோராயமாக கொடுத்துட்றதான். கிலோ கணக்குன்னுன்றது இல்லை.
ஆ ஆ.
ஆ ஆ, தோராயமாக எடுத்து கொடுக்கறதான்.
ம். கொத்தமல்லி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
ஆ, காயெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குதும்மா.
ம்.
ஆ ஆ
சரி, இது ஒரு கட்டு கொடுங்க.
ஆ. இந்தா. அம்மா, தாய் தண்ணி தாகம்மா, கொஞ்சம் தண்ணி குடும்மா.
இந்த இருங்க வரேன். நீங்க எடுத்து வைங்க, நான் வரேன்.
ஆ,
இந்தாங்க.
குடு தாய்.
ம். எவ்வளோ இது?
குடும்மா, 10 ரூபாய் குடும்மா, போதும்.
ம், சகாய மாட்டேங்குது கொத்தமல்லி.
இல்லை, வேலை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ம்
நாமெல்லாம் அப்படி விற்கிறது இல்லை. எட்டுன்னு வந்தா ஒரு கொஞ்சம் நம்மளுக்குன்னு வந்தா சரி.
ம்
ஆ ஆ, அது போய் என்ன கரெக்டாக கொடுத்துன்னு பண்ணுன்னு போதும். யாழ்த்துனா போகுது. அது போய் என்னாக்குது?
ம்
காய்க்குது பாருங்க, பாரு காய் நல்லா இருக்குது. காய் பீன்ஸ் இருக்குது, இந்த கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது,
ம் ம். சரி போதும். ம்
நல்லா இருக்குதும்மா. ஆ ஆ, நல்லா இருக்குது.
ம், சரி சரி. ஆ, நல்லாதான்.
என்ன வீடு சைலண்டா இருக்குதும்மா? பசங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டு இருக்கிறாங்களே, யாரும் காணோம்.
எங்க மாமியார் மாமனார் உளுல் புடுங்க போய்க்கிறாங்க அங்க காட்டுக்கு.
ஆ
எங்க பெரியவன் ரெண்டு பேரு, சின்னவங்கிறான், பெரியவனே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ஆ, ஒண்டியக்கறியா?
எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒண்டியக்கறியா? பார்த்து பத்திரமா இருமா. யாராரு எங்காங்க என்னென்ன தூர்றாங்க, பார்த்து உஷாரா இரு. ஆ ம்.
என்னம்மா?
இல்ல, இது நல்லா இருக்குது, அவ்வளவு நல்லா இருக்குது. எங்க எடுத்தம்மா இது?
கடையில் தான், நான் கடையில.
எங்க பொண்ணுக்கு எடுத்தா கூட ஆகும்மா. நல்லா இருக்குது மாடெல்லாம்.
வீட்டுல போட்டுக்கிறதுக்குன்னு சின்ன சாக்குதுன்னு எடுத்தேன்.
ஆ ஆ, நல்லா இருக்குது, எடுத்தா ஆகும்.
வீட்டுல பெருசா போட முடியாது, சின்ன தான் போட முடியும்.
ஆ ஆ. ம்.
இருக்கிறதெல்லாம் நேரம் இல்லை நம்மளுக்கு, டைம் இல்லை. சீக்கிரம் போய் வந்துருவாங்க. இன்னும் இன்னும் நல்லா இருக்குது. ரொம்ப சரி சரி, ஆகத்துக்கு நேரம் இல்லை. வந்துருவாங்க, வந்துருவாங்க, வந்துருவாங்க. காசு போகுது. 2 மாசத்துக்கு ஆகும். வெளியே போய் வர்றதுனாலே முடிய மாட்டேங்குது. தலை வேற நோகுது. என்ன பண்றதுன்னு தெரியல. இவ என்னடி இங்க ஒரு நேரம் படுத்துனுக்குறா? ஏய் ரம்யா, ரம்யா, காத்தால என்னடி எழுந்து மேல என்னடி தூக்கம்? ஏன் என்ன அப்படி படுத்துனுக்குற? ஐயோ, என்னடி இங்க இப்படி விழுந்துருக்குற?
இல்லத்தா, இங்க காய் வாங்க வந்தாங்க.
ஐயோ, புல்லு வாங்கின புள்ள வெளியே
காணும் மயக்கம் போட்டு விழுந்துக்கிறேன். தம்பி எங்க?
அச்சோ, புள்ள வாங்கின புள்ள வெளியே இருக்குது, நீ இங்க படுத்துருக்கீங்கன்னா எனக்கு அம்மா.
ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. உள்ள எதனா எடுத்துன்னு போயிட்டாங்களா?
அடி பாவி மகளே, ஐயோ, அம்மா, நான் பொண்ணு போனப்ப ஏண்டி? போன் இல்ல, நகைக்கல, ஏன் இப்படி பண்ண நீ?
நான் எதுவும் பண்ணல அத்தை. காய் வேணுமான்னு சொல்லி வந்து கேட்டாங்க.
ஐயோ.
அப்புறமா வந்து தண்ணி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்தேன். கீழே கொத்தமல்லி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கொத்தமல்லி எடுத்திருந்தேன். அவ்வளவுதான் அத்தை தெரியும். கம்பல் நல்லா இருக்குது, சின்னசா இருக்குது, என் பொண்ணுக்கும் எடுத்தா ஆகும் அப்படின்னு பார்த்தாங்க அத்தை. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேல தெரியவே தெரியாது.
அவளை எதுக்கு நீ உள்ள கூப்பிட்ட? வெளியே வச்சு உன்னால பார்க்க தெரியாதா?
வெளியவே தான் இருந்தாங்க.
நாட்டுல இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியல உனக்கு? அப்படியே வர்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் எடுத்து போறாங்களே, தெரியுது இல்லையா உனக்கு? இப்ப எல்லாம் போச்சு, என்ன பண்ண சொல்ற?
காய் வாங்கலான்னு தான் அத்தை வெளியே போனேன் நானு.
ஐயோ, ஐயோ, எல்லாம் போச்சே. நான் என்ன பண்ணிட்டோம்? எல்லாம் வீட்டுல இருக்கிறதெல்லாம் போச்சே. உஷாரா இருக்கிறது இல்லையா? வெளிய பெரியவங்க வெளியே போனாக்கா நாம உஷாரா இருக்கணும்னு இருக்கிறது இல்லையா? காய் வாங்கினா காய் வாங்கிட்டு அப்படியே அமுச்சிடுறது. அவங்க தொடுற வரைக்கும் நீ கம்முனுக்குவியா? இப்ப எங்கன்னா தொட்டா கெட்டா பண்ணாக்கா இந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியுதுல்ல உனக்கு? இவ்வளோ பெரியவளா கிடையாது, தெரியல. இப்ப என்ன பண்றதுப்பா?
இங்கதான் எங்கேயோ போய் பாக்க, தேடி பார்க்கலாம்.
ஐயோ, என்ன தேடி? அவ எங்க விட்டாலோ ஓட்டப்பா, எங்க போனாலும் தெரியல. இப்ப வா, என்ன ஆகுது? போன் இல்ல, மோதிரம் இல்ல, நெக்லஸ் இல்ல, வச்சதெல்லாம் இல்ல, எல்லாத்தையும் சுருட்டு போயிட்டு இருக்கிறாளே. உன்னை நான் என்ன பண்றது நானு? கடவுளே முருகா. அம்மா, என்னால முடியல, என்னால முடியல. எங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்னால முடியல. கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வச்சு நகை சேர்ந்தது சாமி. நகை என்னால முடியலையே ஆண்டவா. ஒன்று ஒன்று பார்த்து செஞ்சது. எப்ப நடு, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நடுங்க, நடு, நடு.